இரண்டு முறை ஆளுங்கட்சியாக இருந்த அரவிந்த் கெஜ்ரிவால் இதுவரைக்கும் எதுவுமே மக்களுக்கு நல்லதே செய்யல. இந்த முறை அவர் ஜெயித்தாலும் சட்டசபைக்கு போக முடியாது. யமுனை நதியில அதிகமான அமோனியம் கலந்திருக்கு, கழிவு நீர் அதிகமா வருது, 1000 படித்துறைகளுக்கு மேல நான் கட்டி தருவேன் அப்படின்னு சொன்னார். ஆனா இது வரைக்கும் ஒண்ணு கூட செய்யல. அதுக்கான மகளிருக்கு 1200 ரூபாய் தரேன்னு சொன்னார். இன்னைக்கு வரைக்கும் 1000 ரூபாய் கொடுக்கல. பொல்யூஷன் நான் கட்டுப்படுத்துவேன் அப்படின்னாரு. பொல்யூஷன் இப்போ வரைக்கும் கட்டுப்படுத்தல் கேட்டா உத்தரப்பிரதேசல இருந்து வருது, பீகார்ல இருந்து வருது அப்படின்னு சொல்லி மற்ற மாநிலத்து மேல பழைய தூக்கி போட்டு விட்டுருது. அரவிந்த் கெஜ்ரிவால் என்ன செய்யறாங்கன்னா, இவர் வந்து தண்ணியை மெத்தி கீழே ஊத்துறாரு, தண்ணியை வந்து வாயில வச்சு கொப்பளிச்சு கீழே ஊத்து, குடிக்கவே இல்லை பாருங்கன்னு சொல்லிட்டு எடிட்டிங் பண்ணி ஒரு வீடியோ போட்டு விட்டுருது. இதுக்கு வந்து மோடி ஐயா அவர்கள் அவருடைய பொதுக்கூட்டத்துல பயங்கர கோபமா பேசிடுறாரு. போக முடியாத இடத்துக்கு, மலைப்பாங்கான இடத்துக்கு, ட்ரையா இருக்கிற ஏரியாவுக்கு பூராமே வந்து நீர் மேலாண்மையை கொண்டு வந்து தண்ணி கொண்டு போய் சேர்த்திருக்காங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருக்கும் இப்ப இருக்க பாஜக அரசு இவங்களுக்கு வந்து ஒத்துழைப்பு கொடுத்திருக்காங்க. வந்தே மாதரம். Saamaaniyan Kural தேசியவாதிகளுக்கு எனது அன்பான வணக்கங்கள். இந்த மாதம் பிப்ரவரி 5ஆம் தேதி நம்மளுடைய தலைநகரமான டெல்லியில் சட்டசபை தேர்தல் நடக்க இருக்கு. இதுவரைக்கும் இரண்டு முறை ஆளுங்கட்சியாக இருந்த அரவிந்த் கெஜ்ரிவால் அவருடைய கட்சி இதுவரைக்கும் எதுவுமே மக்களுக்கு நல்லதே செய்யலை அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டோட இந்த முறை களம் இறங்கியிருக்கார். இந்த முறை அவர் ஜெயித்தாலும் சட்டசபைக்கு போக முடியாது, எந்த ஒரு கோப்புலையுமே வந்து அவர் கையெழுத்து போட முடியாது அப்படிங்கிற ஒரு பெயில்ல தான் அவர் வெளியே வந்திருக்கிறார். குற்றம் சாட்டப்பட்டு இதுவரைக்கும் ஜெயிலில் இருந்தவர் சாராய ஊழல் குற்றச்சாட்டுல ஜெயிலில் இருந்து இப்ப வந்து பெயில்ல வெளியே வந்து மக்கள்கிட்ட ஓட்டு கேட்டுக்கிட்டு இருக்கிறாரு. அவர் இதுக்கு முன்னாடி கொடுத்த வாக்குறுதிகள் என்னன்னு பார்த்தோம்னா, யமுனையை நான் சுத்தப்படுத்துவேன் அப்படின்னு சொன்னாரு. யமுனை நதியில அதிகமான அமோனியம் கலந்திருக்கு, கழிவு நீர் அதிகமா வருது, கருப்பு கலர்ல நுரைச்சு போய் இருக்கும், அதை வந்து நான் சுத்தம் பண்ணி புனிதமாக்குவேன் அப்படின்னு சொன்னாரு. அதை தவிர 1000 படித்துறைகளை கட்டித்தருவேன், அமாவாசை சமயத்துல நீங்க முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கறதுக்கு உங்களுக்கு படித்துறை தேவை இருக்கும், 100 200லாம் சொல்லல, 1000 படித்துறைகளுக்கு மேல நான் கட்டித்தருவேன் அப்படின்னு சொன்னார். ஆனா இது வரைக்கும் ஒண்ணு கூட செய்யல. 2 முறை ஆட்சிக்கு வந்துமேவும் யமுனையை வந்து அவங்க சுத்தப்படுத்தலை. கங்கை நீர் மாதிரி சுத்தப்படுத்துவேன்னு சொல்லி இந்த வரைக்கும் ஒரு பேச்சு கூட எடுக்கலை. அது மாதிரி மகளிருக்கு 1200 ரூபாய் தரேன்னு சொன்னார். இன்னைக்கு வரைக்கும் 1000 ரூபாய் கொடுக்கல. அதே மாதிரி பஞ்சாப்ல இவருடைய ஆம் ஆத்மி பார்ட்டி தான் அங்க ஆட்சியில இருக்கு. இப்ப வரைக்குமே அந்த பஞ்சாப் பெண்களுக்கு உரிமை தொகை 1000 ரூபாய் தரேன்னு சொன்னதை இப்ப வரைக்குமே கொடுக்கல. அதே மாதிரி நான் விவசாயிகளுக்கு பாதுகாப்பா இருப்பேன் அப்படின்னு சொல்லி பஸ்ல வந்து ஃப்ரீ பஸ் தர்றேன் அப்படின்னு சொன்னாங்க, கொடுக்குறாங்க. பட் எல்லா பெண்களும் போக முடியாத அளவுக்கு ரொம்ப கொஞ்சம் ரெஸ்ட்ரிக்ஷனோட தான் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லை, பஸ்ஸில் வந்து ஏதாவது ஒரு பிரச்சனை நடந்துருச்சுன்னா ஒரு அலாரம் மாதிரி ஒரு பேனிக் பட்டன் வைக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. அதுலேயுமே ஊழல் பண்ணியிருக்காங்க. இப்படி எதுக்கெடுத்தாலும் ஊழல் ஊழல் ஊழல்னு சொல்லிட்டு இங்கே வந்து கோவிட் டைம்ல மக்கள் எல்லாருமே வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்த சமயத்துல அவருக்கு ஒதுக்கப்பட்டது வெறும் 7 கோடி தான் அவர் இருக்கும் அந்த மஹாலை, அதாவது அந்த வீட்டை வந்து புதுப்பிக்கிறதுக்காக. ஆனா இவரு அந்த பட்ஜெட்டெல்லாம் தாண்டி போய் 33 கோடி ரூபாயில அந்த வீட்டவே வந்து கண்ணாடி மாளிகையா மாத்தி வச்சிருக்காரு. இவர் இருக்கிறது ஒரு கவர்மெண்ட் குவார்டர்ஸ் தான். இவர் இருக்கலாம், அதுக்கடுத்து வர்ற முதலமைச்சர் அங்க தங்கலாம். ஆனா இவர் என்ன தன்னுடைய சொந்த வீடு மாதிரி மக்களுடைய பணத்தெல்லாம் எடுத்து அவர் செலவு பண்ணி பெரிய ஷீஷ் மஹால் அப்படின்னு கட்டி வச்சிருக்காரு. தன்னுடைய வேலைக்காரர்கள் தங்குறதுக்கு மட்டுமே 7.5 கோடி ரூபாயில பிளாட்டுகளை கட்டி வச்சிருக்காரு. இப்படி மக்களுக்கு எந்த சேவையுமே செய்யல. அதே மாதிரி நான் வந்து டெல்லியவே சுத்தப்படுத்துவேன், டெய்லி வந்து குப்பையை அள்ளுவாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனா ஒரு வீட்டுக்கு கூட டெய்லி போய் குப்பையை யாருமே வாங்கவே இல்லை. எங்க பார்த்தாலும் குப்பைக்காடா தான் இருக்கு. சாக்கடைகளை வந்து நாங்க கிளீன் பண்ணுவோம்னு சொல்லுவாங்க. சாக்கடையெல்லாம் ரோட்ல ஓடிக்கிட்டு இருக்கு. வர்ற வண்டிகள் எல்லாம் ஒரு ரொம்ப வந்து அசிங்கமா தான் போயிருது. கார்கள், பைக் எல்லாமே ரோட்ல போக முடியாத அளவுக்கு சாக்கடைகளா இருக்கு. அதே மாதிரி பொல்யூஷன் நான் கட்டுப்படுத்துவேன் அப்படின்னாரு. பொல்யூஷன் இப்போ வரைக்கும் கட்டுப்படுத்தல் கேட்டா உத்தரப்பிரதேசல இருந்து வருது, பீகார்ல இருந்து வருது இப்படின்னு சொல்லி மற்ற மாநிலத்து மேல பழிய தூக்கி போட்டு விட்டுருது. மக்களுக்கு நல்லது என்கிற ஒரு எண்ணமே இல்லாத ஒரு முதல்வர்னா நம்முடைய இந்தியாவிலேயும் அவர் ஒருத்தர் தான். இருக்கிற அந்த புள்ளி வச்ச கூட்டணியில இவர் ஒருத்தர். ஊழல் ஊழல் ஊழல், எதுக்கெடுத்தாலும் எந்த இது எடுத்தாலும் ஊழல். பிள்ளைகளுக்கு வந்து புக்ஸு ஸ்கூல் கட்டடம்லாம் கட்டித்தருவேன்னு சொல்லிட்டு அதை எதுவுமே சரியா பண்ணாம அதுல 500 கோடி 1300 கோடி ரூபாய் அதுல மட்டும் ஊழல் பண்ணியிருக்காரு. பெண்களுக்கு வந்து போற பஸ்ல வந்து ஏதாவது பிரச்சனை வந்துருச்சுன்னா பேனிக் பட்டன், அதுல மட்டுமே 500 கோடி ரூபாய், 450 கோடி ரூபாய், இப்படி எண்ணிக்கை வந்து ஒவ்வொரு விஷயத்திலும் கூடிக்கிட்டே தான் இருக்கு. ஜல்ஜீவன் இப்ப வந்து அங்க இந்த மாநில மக்களுக்கு தண்ணீர் சப்ளை நான் செய்யறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நீங்க மாசம் 30 ரூபா மட்டும் கட்டுனா போதும், RO water வீடு வீடுக்கு தருவேன் அப்படின்னு சொன்னாரு. அதுல மட்டுமே 8000 கோடி ரூபாய் ஊழல் பண்ணியிருக்காரு. அப்படி எல்லா விஷயத்திலுமே ஊழல் பண்ணி மக்களை வந்து சிந்திக்காத ஒரு முதலமைச்சர். இப்ப வந்து ரெண்டாவது இப்ப அவருடைய கட்சிக்கு இறங்கு முகமாக இருக்கு. அவர் ஜெயிக்க மாட்டாருன்னு சொல்லி கருத்து கணிப்புகள் எல்லாமே சொல்லவும் இப்ப அவர் எந்த லெவலுக்கு வேண்டாலும் போவார் ஜெயிக்கிறதுக்கு. நம்ம சினிமா படத்துல பாக்குற மாதிரி இவர் எந்த லெவலுக்கு வேண்டாலும் போய் மக்களுடைய மனசை மாட்டி ஓட்டு வாங்கி இந்த முறையும் ஜெயிச்சிடணும் அப்படிங்கிறாரு. மக்களுக்கு நல்லது செஞ்சுதான் உங்களுக்கு தானே ஓட்டு போடுவாங்க. அது ஏன் இருக்கிற அரசியல்வாதிகளுக்கு தெரியவே மாட்டேங்குதுன்னு தெரியல. ஊழல் பண்ணி ஊழல் பண்ணி அதை இன்னொன்று வந்து வாட்ஸ்அப் மூலியமா வந்து நீங்க பிஜேபியை நம்பாதீங்க, பிஜேபி எதுவுமே உங்களுக்கு செய்யாது அப்படின்னு சொல்லி அது ஒரு பொய் பிரச்சாரமா செஞ்சு ஃபுல்லாவே இந்த வாட்ஸ்அப்ல வந்து மக்களுக்கு பொய்யான கருத்துக்களவே பரப்புறது. ஒரு சாதாரண புரிதல் இல்லாத மக்கள் இது உண்மைன்னு நம்பிட்டா அப்புறம் என்ன செய்யறது அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு இருக்கிற பாஜக ஐடிவும் இறங்கி இவர் வந்து இதுக்கு முன்னாடி வந்து எதுவுமே செய்யலைங்கிறத இவரே தன்னுடைய வாயால சொல்ற மாதிரி வீடியோ மாதிரி டேப் ரெக்கார்டர் மூலமா ரெக்கார்ட் பண்ணி மக்கள்கிட்ட சின்ன சின்ன 1.5 நிமிஷம் 2 நிமிஷம் வீடியோவா போட்டு போட்டு மக்களுக்கு வந்து ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க.
இப்படி இருக்கிற நேரத்துல இன்னும் 4 நாட்கள் தான் இருக்கு. இப்ப நேத்து அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அரவிந்த் கெஜ்ரிவால் கொஞ்சம் கூட கூச்சம் இல்லாம ஒரு மனிதாபிமானமே இல்லாம என்ன சொல்லியிருக்காங்க, அவருக்கு அந்த யமுனை நீர் ஹரியானாவில இருந்து வரும்போது ஹரியானாவில இருக்கும் பாஜக அரசு அதுல விஷத்தை கலந்துட்டாரு அப்படின்னு சொல்லி ஒரு பொய்யான குற்றச்சாட்டை பத்திரிகையாளர்களை கூப்பிட்டு சொல்லிட்டாரு. இது வந்து அங்க இருக்கும் மக்களுக்கும் சரி, ஹரியானாவில் இருக்கும் அந்த அரசுக்கும் அந்த மக்களுக்கும் பாஜகவுக்கும் எல்லாருக்கும் வந்து ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி. என்ன இவ்வளவு பெரிய குற்றச்சாட்டை வைக்கிறாரு அப்படின்னு சொன்ன உடனேவும் அங்க இருக்கும் பாஜகவினுடைய முதல்வர் அவர் என்ன பண்றாருன்னா, அங்க இருக்கும் ஜல் போர்டுக்கு, அதாவது அந்த நீர் மேலாண்மை போர்டுக்கு உடனேவும் அங்க இருக்கும் தண்ணியை எடுத்து நீங்க டெஸ்ட் பண்ணிருங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அது மட்டும் இல்லாம அவர் நேரடியா என்ன பண்ணிட்டாரு, டெல்லி யமுனைக்கே வந்துட்டாரு. எப்படி எங்க மேல வந்து இவ்வளவு ஒரு பெரிய குற்றச்சாட்டை வைக்கலாம்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணாங்க, வந்து தண்ணி எடுத்து வாயிலிருந்து கொப்பளிக்கிறாரு. மறுபடியும் வந்து தண்ணியை வந்து அந்த அவங்களுடைய முறைப்படி தாரை வாக்குறாரு, தண்ணியை மெச்சி குடிக்கிறாரு. இதுல எதுவுமே இல்லை, நான் குடிச்சிட்டு நல்லா தானே இருக்கேன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல டெஸ்ட்டுக்கு எடுத்துட்டு போயிடுறாங்க. இதை வந்து டெஸ்ட்டுக்கு எடுத்துட்டு போனது மட்டும் இல்லாம அவர் ஓப்பனாவே சொல்லிட்டாங்க, இவர் வந்து எங்க மேல இவ்வளவு பெரிய குற்றச்சாட்டை வச்சிருக்காங்க, பஞ்சாப்ல இருக்க மக்களும் சரி, ஹரியானாவில இருக்க மக்களும் சரி, அதே மாதிரி டெல்லியில இருக்க மக்கள் எல்லாமே வந்து சீக்கிய குடும்பங்கள் அதிகமா பரவலா இருக்காங்க. ஒரு அண்ணன் தம்பிக்குள்ள வந்து நீங்க வந்து எங்களுக்குள்ள பிரச்சனையை ஏற்படுத்துறீங்க, இதை வந்து நாங்க விடமாட்டோம்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணிடுறாங்கன்னா, அதாவது எலெக்ஷன் போர்டுக்கு, எலெக்ஷன் கமிஷனுக்கும் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு போலீஸ் கம்ப்ளைண்ட்டும் கொடுத்துறாங்க. இதுக்கு வந்து நீங்க நிரூபிச்சு எங்களுக்கு வந்து நீங்க நிரூபிக்கணும், இல்லாட்டினா நீங்க மக்கள்கிட்டையும் எங்க மக்கள்கிட்டையும் எங்கள் அரசாங்கத்திட்டையும் நீங்க மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஹரியானாவினுடைய முதலமைச்சராக இப்ப இருக்கிற நயாபி சைனி அவர்கள் வந்து அவருடைய குற்றச்சாட்டுக்கு வந்து அவரு நிரூபிச்சுட்டு போயிட்டாரு. அப்ப உடனே வந்து அரவிந்த் கெஜ்ரிவால் என்ன செய்யறாங்கன்னா, இவர் வந்து தண்ணியை மெத்தி கீழே ஊத்துறாரு, தண்ணியை வந்து வாயில வச்சு கொப்பளிச்சு கீழே ஊத்தி குடிக்கவே இல்லை பாருங்கன்னு சொல்லிட்டு எடிட்டிங் பண்ணி ஒரு வீடியோ போட்டு விட்டுறாங்க. ஆனா அதுக்கு கீழே கமெண்ட்ல எல்லாம் பார்த்தோம்னா ஒரிஜினல் வீடியோவும் மக்களும் அதை அவங்க கட்சியை சேர்ந்த ஒருத்தரே வந்து ஒரிஜினல் வீடியோவை போட்டுட்டு, நான் ஆம் ஆத்மி பார்ட்டியுடைய ஒர்க்கர், ஆனா நீங்க வந்து இவ்வளவு தரம் தாழ்ந்து நீங்க போவீங்கன்னு நாங்க நினைக்கவே இல்லை, இனிமேல் உங்க கட்சிக்கு நாங்க ஓட்டு போட மாட்டோம், என் குடும்பமே ஓட்டு போடாது, இந்த நிமிஷத்துல இருந்து நான் ஒதுங்கிடுறேன், இப்படி வந்து 2 மாநில மக்களுக்கு வந்து ஒரு மனசுல ஒரு வெறுப்பை ஏற்படுத்துறீங்கன்னு சொல்லி ரொம்ப கோபமா அவர் பதிவிட்டிருக்காரு. எல்லா சோசியல் மீடியாவுமே வந்து இது வந்து ரொம்ப ஒரு வைரல் ஆயிடுச்சு. இதை வந்து மோடி ஐயாவாகட்டும், யோகி ஆதித்யநாத் ஆகட்டும், அமித்ஷாவாகட்டும் எல்லாருமே வந்து இதை ஒரு பிரச்சார யுக்தியா கையில எடுத்திருக்காங்க. இது எதற்காக வந்து யோகி ஆதித்யநாத் அங்க வந்து பிரச்சாரத்துக்கு வந்திருக்காங்க. இது வரைக்கும் வந்து அவருக்கு வந்து 9 பொதுக்கூட்டங்கள் போடுறதுக்கு அவர் வந்து ஓகே சொல்லியிருக்காங்க. முதல் பொதுக்கூட்டம் போடும்போது அவர் யோகி ஆதித்யநாத் வந்து அரவிந்த் கெஜ்ரிவாலை பார்த்து கேட்கிறாரு, நானும் என்னுடைய முதலமைச்சர்களும் பிரயாக்ராஜ்ல இன்னைக்கு கங்கையில நாங்க குளிச்சுட்டு வந்திருக்கோம், புனித நீராடிட்டு வந்திருக்கோம். நீயும் உன்னுடைய அமைச்சர்களும் யமுனை நதியில இறங்கி குளிப்பீங்களா அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்டுட்டாரு. அப்படி இவருக்கு டென்ஷன் ஆயிரு. அப்படி அவர் சொல்லிட்டு போறாரு. மறுநாளே வந்து இவர் இவ்வளவு ஒரு பெரிய குற்றச்சாட்டை ஹரியானாவில் இருக்கும் பாஜக அரசின் மேல ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. இதுக்கு வந்து மோடி ஐயா அவர்கள் அவருடைய பொதுக்கூட்டத்துல பயங்கர கோபமா பேசிடுறாரு. ஒரு 2 மாநிலத்துல இருக்க ஒரு அண்ணன் தம்பிகளை வந்து நீங்க இந்த அளவுக்கு பிரிச்சு பாக்குறீங்க, இது வந்து இந்தியாவுக்குமே ஏற்பட்ட ஒரு அவமானம். நம்ம வீட்டுக்கு ஒருத்தவங்க வந்தாலே நம்ம ஃபர்ஸ்ட் அவங்களுக்கு தண்ணி தான் நம்ம மெத்தி கொடுப்போம், அதை கூட நீங்க வந்து ஒரு புரியாத ஒரு மனுஷரா இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரொம்ப வேதனைப்பட்டு பேசி அந்த மக்கள்கிட்ட சொல்றாரு. இந்த இங்க இருக்கிற நானேவும் இந்த தண்ணியை தான் குடிக்கிறேன். நம்முடைய திரௌபதி முர்மு இருக்காங்க இல்லையா, நம்மளுடைய முதல் குடிமகள், அவங்களுமே இந்த தண்ணியை தான் குடிக்கிறாங்க. எல்லா அமைச்சர்களும் இந்த தண்ணியை தான் குடிக்கிறாங்க. இவர் வந்து இவ்வளவு பெரிய குற்றச்சாட்டை வச்சிருக்காரு. இந்த அதாவது வந்து யமுனையை வந்து சுத்தப்படுத்துவேன்னு சொன்னார், சுத்தப்படுத்தல. குப்பையை எடுப்பேன்னு சொன்னாரு, குப்பையை எடுக்கல. பெண்களுக்கு நான் பாதுகாப்பு கொடுப்பேன்னு சொன்னாரு, தலைநகர்ல என்ன பாதுகாப்பு கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோபமா வந்துட்டு இது வரைக்கும் 75,000 கோடி இந்த மாநிலத்துக்கு மட்டுமே நான் வந்து நலத்திட்டங்களை கொடுத்துருக்கேன். ஆனா நலத்திட்டங்களை சரிவர உங்கள்கிட்ட கொண்டு வந்து சேர்க்கல. காலேஜஸ் ஆகட்டும், யூனிவர்சிட்டிஸ் ஆகட்டும், ஹாஸ்பிட்டல்ஸ் ஆகட்டும், பெண்களுக்கு உண்டான ஒரு அதாவது ஹாஸ்பிட்டல் ஆரம்ப சுகாதார நிலையத்துக்கு முதற்கொண்டு நாங்கள் 75,000 கோடி கொடுத்துருக்கோம். ரொம்ப அந்த பால்மீகின்னு சொல்லி ஒரு நம்ம ஊர்ல வந்து ஸ்கேவஞ்சர்ஸ் இருப்பாங்க இல்லையா, அது மாதிரி குடிசை வாழ் மக்களுக்கு இது வரைக்கும் 1600 அப்பார்ட்மெண்ட்ஸ் கட்டி கொடுத்துருக்கோம். இன்னும் ஒவ்வொரு வருடமும் 3000 பேருக்கு வந்து நாங்க அப்பார்ட்மெண்ட் கட்டி கொடுப்போம்னு சொல்லிட்டு அங்கேயே வந்து ஒரு நலத்திட்டங்கள் இப்ப பயனாளிகளை கூப்பிட்டு பெரிய ஒரு ப்ளூ கலர் ஒரு பெரிய கீ கொடுத்து அவங்களெல்லாம் வாழ்த்தி பேசுறாங்க. அப்ப அந்த மக்களுக்கு வந்து அவ்வளவு சந்தோஷப்படுறாங்க. மக்களுக்கான ஒரு தலைவரை வந்து நீங்க தேர்ந்தெடுக்கணும், டபுள் இன்ஜின் சர்க்கார் வேணும். இப்ப வந்து நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தல் 7க்கு 7 நீங்க எனக்கு கொடுத்தீங்க, அதே மாதிரி இந்த முறை உங்களுக்கு சேவை செய்ய எனக்கு நீங்க ஒரு வாய்ப்பு கொடுங்க. ஹரியானாவுல 3 முறை நாங்க ஆட்சிக்கு வந்திருக்கோம், மகாராஷ்டிராவில இப்ப நாங்க ஆட்சிக்கு வந்திருக்கோம். இப்ப டபுள் இன்ஜின் சர்க்கார் வரும்போது என்னுடைய நலத்திட்டங்கள் எல்லாமே இருக்கும் மாநில அரசு உங்கள்கிட்ட கரெக்டா கொண்டு வந்து சேர்ப்பாங்க. நாங்க உனக்கு சேவை செய்யணும், நீங்க எனக்கு வாய்ப்பு கொடுங்கன்னு சொல்லி அந்த மக்கள்கிட்ட ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டு, அதே மாதிரி தண்ணிக்கு வந்து அவர் கேரண்டி கொடுத்திருக்காரு, மோடி கேரண்டி மாதிரி. உத்தரப்பிரதேச குஜராத்ல வந்து மா நர்மதான்னு சொல்லி சர்தார் சரோவர் டேம் ஆரம்பிச்சு அங்கிருந்து பல லட்சம் கிராமங்களுக்கு பல கோடி மக்கள் பயனடைகிற வரையில் அவங்க வந்து தண்ணிகளை கொண்டு வந்து சேர்த்திருக்காங்க. போக முடியாத இடத்துக்கு, மலைப்பாங்கான இடத்துக்கு, ட்ரையா இருக்கிற ஏரியாவுக்கு பூராமே வந்து நீர் மேலாண்மையை கொண்டு வந்து தண்ணி கொண்டு போய் சேர்த்திருக்காங்க. அது வந்து எல்லா மக்களுக்கும் ஏற்கனவே அங்க தெரியும். அதே மாதிரி சர்தார் சரோவர் டேம் மூலயமா நான் வந்து மா நர்மதா திட்டத்தின் மூலமா எல்லா மக்களுக்கும் எப்படி தண்ணி கொண்டு வந்து சேர்க்கணும், அதே மாதிரி இப்ப டெல்லியில் இருக்கும் மக்களுக்கு நான் தண்ணி கொண்டு வந்து கொடுப்பேன், நல்ல குடிக்கிற ஆர்வ வாட்டர் நான் கொண்டு வந்து கொடுப்பேன். அதே மாதிரி கங்கை நீரை எப்படி யோகி ஆதித்யநாத் வந்து சுத்தப்படுத்தி இன்னைக்கு வந்து புனிதமாக்கியிருக்காரோ அதே மாதிரி இங்க இருக்கும் யமுனையை இனி அடுத்து பாஜகவுக்கு வரும் முதலமைச்சர்கள் அதை வந்து சுத்தப்படுத்தி அதை நீங்க போய் புனித நீராடுற மாதிரி நாங்க சுத்தப்படுத்தி கொடுப்போம். இப்போ வந்து அங்க கலக்கிற அந்த கெமிக்கல்ஸ் எல்லாத்துக்குமே வந்து நாங்க ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி உறுதிமொழி கொடுத்து அதை மக்களை சந்தோஷப்படுத்திருக்காங்க. அதே மாதிரி டெய்லி வந்து குப்பை எடுக்கிறதுக்கு, அதாவது டெல்லியை நாங்க கிளீன் ஆக்குவோம். அரவிந்த் கெஜ்ரிவால் வந்து டெல்லியை பாரிஸ் ஆக்குவேன், சிங்கப்பூர் ஆக்குவேன், மலேசியாவாக்குவேன்னு சொல்லிட்டு கடைசியில எதுவுமே செய்யலை. ஆனா நாங்கள் சொன்னதையும் சொல்லாதையும் உங்க மக்களுக்காக நாங்க செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து மக்களுக்கு ஒரு உறுதி கொடுத்திருக்காரு. அதுக்கடுத்து பேசின அமித்ஷா அவர்கள் அரவிந்த் கெஜ்ரிவால் என்னென்ன விஷயத்துல எத்தனை ஆயிரம் கோடி வந்து இவர் ஊழல் கோட்டாலா அப்படின்னு சொல்றாங்க. கோட்டாலான்னா ஹிந்தி மொழியில ஊழல் அப்படின்னு அர்த்தம். அவர் சொல்றாங்க சிசிடிவி கேமராவில ஊழல் பண்ணிருக்காங்க, ரேஷன் பொருட்கள்ல 800 கோடி ஊழல் பண்ணிருக்காரு. அது போக தெரு தெருவுக்கு வந்து நாங்க பாதுகாப்பு மையங்கள் அமைப்போம் சொல்லியிருக்காங்க, அதுக்கு வந்து பணம் கொடுத்தா அதுல ஊழல் பண்ணியிருக்காங்க. எந்த இடத்துலயுமே சிசிடிவி கேமரா எதுலையுமே மக்களுக்கு வந்து பயன்படுற மாதிரி எந்த அமைப்புமே செய்யல. அதே மாதிரி மக்களுக்கு கொண்டு போற ரேஷன் பொருட்கள் எல்லாமே வந்து கொடுக்கறது சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுக்குது, அதை கூட மக்கள்கிட்ட வந்து சரியா செய்யாம அதுல ஊழல் பண்ணிருக்காங்க. ஸ்கூல் கட்டிடங்கள் நல்லா கட்டித்தருவேன்னு சொல்லிட்டு அதுல 1300 கோடி இவர் வந்து ஊழல் பண்ணியிருக்காங்க. பிள்ளைகளுக்கு கொடுக்கக்கூடிய புக்ஸ்ல அதுல ஒரு அமௌண்ட் ஊழல் பண்ணிருக்காங்கன்ட்டு அமௌண்ட் வைஸா சொல்லி சொல்லி மக்களுக்கு புரிய வச்சிருக்கிறாங்க. இன்னைக்கு இருக்க மக்களுக்கு அடிப்படை தேவை நம்ம இருக்கும் இடம், நமக்கு சுகாதாரமான காற்று, நல்ல தண்ணி வேணும். ஆனா தண்ணி பார்த்தோம்னா சாக்கடை கலர்ல வருது, ஆத்துல போற மாதிரி சிகப்பு கலர்ல வருது. இதெல்லாம் பார்த்து அந்த மக்கள் ரொம்ப நொந்து போய் வெறுப்பா இருக்காங்க. நம்ம நிறைய வீடியோஸ் எல்லாம் பாக்குறோம். அந்த மக்கள் வந்து கொதிப்படைஞ்சு பேசுறாங்க. எந்த நீங்க ஃப்ரீ கொடுக்காட்டியும் பரவாயில்ல, எங்களுக்கு இருக்கிற இடத்த நீங்க சுத்தப்படுத்தி கொடுங்க அப்படின்னு சொல்லி நிறைய மக்கள் ரெக்வஸ்ட் பண்ணி நிறைய வீடியோஸ் வந்து இப்ப வைரலா போய்கிட்டு இருக்கு. ஆனாலும் வந்து மக்கள் வந்து இலவசத்துக்கு நம்மளாம் அடிக்ட் ஆயிட்டோம், எல்லாருமே என்னையும் சேர்த்துதான் சொல்றேன். ஆனா எல்லா மக்களும் அடிக்ட் ஆயிட்டோம். அதுல இருந்து நம்ம வெளியே வரணும் அப்படின்னு சொல்லி சொல்லி எல்லாரும் நினைக்கிறோம். கண்டிப்பா நடக்கும். ஆனாலுமே வந்து இந்த தடவை வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருக்கும் இப்ப இருக்க பாஜக அரசு இவங்களுக்கு வந்து ஒத்துழைப்பு கொடுத்துருக்காங்க. இவங்களுமே வந்து பெண்களுக்கு மாதம் 2500 ரூபாய், அதே மாதிரி வயதானவங்களுக்கு வந்து மாதம் 3000 ரூபாய் கொடுக்குறாங்க. அதே மாதிரி கணவனை இழந்த கைம்பெண்களுக்கு மாதம் 3500 ரூபாய் இப்படி அவங்களுக்கு பென்ஷன் ஸ்கீம். அதே மாதிரி தீபாவளி, மகர சங்கராந்தி, ஹோலி, கணபதி சதுர்த்தி இதுக்கெல்லாம் வந்து சிலிண்டர் ஃப்ரீயா தர்றோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ஃப்ரீ சிலிண்டர் போக 500 ரூபாய் வந்து மானியத்தோட 500 ரூபாய்க்கு சிலிண்டர் தர்றோம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய சலுகைகள் கொடுத்துருக்காங்க பெண்களுக்குமேவும். ஆண்களுக்கு வந்து தொழில்களை வந்து நாங்க இன்னும் உருவாக்கி கொடுப்போம். அதே மாதிரி நிறைய ஸ்கீம்ஸ் வந்து எதிர்பார்க்க, அந்த மாதிரி அடல் கேன்டீன் சொல்லி இந்த குடிசை வாழ் மக்களுக்காக அடல் கேன்டீன். நம்மளுடைய ஊர்ல அம்மா கேன்டீன் இருந்தது இல்லையா, 1 ரூபாய்க்கு இட்லி, 3 ரூபாய்க்கு சாம்பார் சாதம், 5 ரூபாய்க்கு தயிர் சாதம், இப்படி தக்காளி சாதம்லாம் ரொம்ப கம்மியான விலைக்கு கொடுத்ததுல நம்ம அம்மா உணவகம் தமிழ்நாட்டுல ரொம்ப ரீச் ஆச்சு. ரொம்ப நல்லா நானே சாப்பிட்ருக்கேன், ஒரு சில சமயங்கள்ல பார்த்துருக்கேன், ரொம்ப நல்லா இருக்கும். அதாவது குவாலிட்டியாகவும் அம்மா இருக்கும்போது நல்லா செஞ்சு கொடுத்தாங்க. அதே மாதிரி அங்கே வந்து அடல் கேண்டீன் சொல்லி நாங்கள் கொண்டு வர்றோம் அப்படின்னு சொல்லிட்டு 5 ரூபாய்க்கு நாங்கள் தர்றோம் அப்படி. அதெல்லாம் 5 ரூபாய்க்குங்கிறது இன்னைக்கு ஒரு சப்பாத்தியே வந்து 10 ரூபாய்க்கு விற்கிது. அங்கெல்லாம் வந்து 5 ரூபாய்க்கு சப்பாத்தி கிடைக்கும். ஆனால் அவங்க வந்து சப்பாத்தி பூரி தர்றாங்க, உணவு சாப்பாடு தர்றாங்க, சாம்பார், தால், இதெல்லாம் வந்து நல்ல ஒரு குவாலிட்டி. அந்த ஃபோட்டோஸ் எல்லாமே நல்லா இருந்தது. அதை நாங்கள் 5 ரூபாய்க்கு தரோம். அப்போ அந்த குடிசை வாழ் மக்களுக்கு அந்த 5 ரூபாங்கிறது வந்து ரொம்ப சாதாரண பணம். அப்போ டெய்லி அவங்க சாப்பிட்டுட்டு அவங்க பாட்டுக்கு வேலைக்கு போயிடுவாங்க. அவங்களுக்கு அந்த பணமும் சேவ் ஆகுது. அது மாதிரி அங்கே வந்து வீட்டுகளில் பெரும்பாலும் வந்து டாய்லெட் இல்லை. அந்த மக்களுக்கு எல்லாமே நாங்கள் வீட்டு வீட்டுக்கு கட்டித்தர முடியாட்டியுமே வந்து பொதுவான இடத்துல உங்களுக்கு வந்து நாங்கள் டாய்லெட் கட்டித்தரோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி அவங்க ஏற்கனவே கட்டி கொடுத்தா இல்லாத எனக்கும் நாங்கள் இன்னும் கட்டித்தர்றோம் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு வாக்குறுதி கொடுத்துருக்காங்க. இன்னும் போனோம்னா நம்ம தாராவி மாதிரி வந்து நயா தாராவி மாதிரி இப்போ டெல்லியுமே வந்து இன்னும் ஒரு நயா டெல்லியா மாற்றுவோங்கிற மாதிரி நிறைய வாக்குறுதிகள் கொடுத்துருக்காங்க. அது மாதிரி ரொம்ப இந்த ஏழைப்பட்ட குடும்பங்களுக்கு வந்து வீடுகள் கட்டித்தரோம்னு சொல்லி ப்ராமிஸ் கொடுத்துருக்காங்க. இப்படி வந்து அதாவது மோடி சொன்னா செய்வாருன்ட்டு இந்தியா முழுக்க பரவலா ஒரு கருத்து இருக்கு. அதை வந்து இப்போ மோடி கேரண்டியா வந்து அந்த மாநில அரசுக்கு மக்களுக்கு வந்து அவர் எடுத்து கொண்டு போய் சேர்த்திருக்காங்க. யோகி ஆதித்யநாத் பேசியிருக்காங்க, அமித்ஷா பேசியிருக்காங்க. நட்டா பேசும்போது நல்ல பொடி பொடின்னு பிடிச்சிருந்தாரு. 8,000 கோடி ரூபாய் அளவுக்கு சாராயத்துல மட்டுமே நீங்க ஊழல் பண்ணியிருக்கிறீங்க. அந்த சாராயத்துல இவருடைய துணை முதல்வராக இருந்த மணிஷ் சிசோடியா இவங்க எல்லாம், அதுவும் இல்லாம அந்த தெலுங்கானாவில் இருக்கும் முன்னாள் முதல்வருடைய மகள் கவிதா, அவங்க எல்லாருமே வந்து நிறைய அந்த விஷயத்துல வந்து சம்மந்தப்பட்டு ஊழல் குற்றச்சாட்டுல சிக்கியிருக்காங்க. அதெல்லாம் அவங்க மக்களுக்கு எடுத்து பேசி முதல்ல நாங்க வந்து ஊழலே இல்லாத அரசை கொண்டு வருவேன்னு சொல்லி தான் யாரும் அரவிந்த் கெஜ்ரிவால் வாக்குறுதி கொடுத்தாரு. ஆனா என்ன பாக்குறோம், நம்ம ஊர்ல மாதிரி கோயில் பக்கத்துல, ஹரித்வார் பக்கத்துல, ஹரித்வார் மீன்ஸ் நம்ம சீக்கிய சகோதரர்களுடைய புனித ஸ்தலம், அங்க இருக்க கோயில் பக்கத்துல எல்லாம் நிறைய இடத்துல வந்து மதுக்கடைகள் இருக்குன்னு சொல்லி குற்றச்சாட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம காலேஜஸ் பக்கத்துல இளைஞர்கள் வந்து சீக்கிரம் அட்ராக்ட் ஆகுற மாதிரி அங்க வச்சிருக்கிறீங்க, கோயில் பக்கத்துல வச்சிருக்கிறீங்க. அப்ப நீங்க சொன்ன வாக்குறுதிகள் என்ன? ஆனா மக்களை வந்து நீங்க டெல்லி மக்களை எல்லாமே நீங்க குடிகாரனா மாத்தி வச்சிருக்கிறீங்க. அது மட்டும் இல்ல 8,000 கோடி ரூபாய் வந்து நீங்க ஊழல் பண்ணிருக்கீங்கன்னு சொல்லி JP Nadda அவர்கள் பேசும்போது ரொம்ப தாக்கி பேசினாரு. பேசிட்டு இவ்வளவு ஃப்ரீபி நாங்க கொடுக்குறோம், இது மட்டும் வந்து இது வந்து உங்களுக்காக. ஆனா இன்றைக்கு இருக்கும் தலைநகரை வந்து நாங்க இந்தியாவிலேயே முதல் மாநிலமாக ஒரு நயா டெல்லியா நாங்க மாத்துவோம், உலக நாடுகள் எல்லாமே வியக்கிற அளவுக்கு நாங்க டெவலப் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு 4,500 கோடி ரூபாய்க்கு யூனிவர்சிட்டிஸ், காலேஜஸ், அப்புறம் ஒரு சில ஸ்கூல் பராமரிப்பு எல்லாத்துக்குமே சேர்த்து 4,500 கோடி ரூபாய் இந்த நாள் வந்து அலோகேட் பண்ணி அதுக்குண்டான அடிக்கல்களை நாட்டிட்டு வந்திருக்காங்க. இப்ப மக்கள் எல்லாருக்குமே தெரியும்.
மோடி ஐயா சொன்னா செய்வாரு அப்படின்னு சொல்லி மக்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அந்த மக்களும் நம்புறாங்க. இன்னைக்கு பார்த்தோம்னா 40 சீட்டுக்கு மேல ஈஸியா வரும். மொத்தம் 70 சட்டமன்ற தொகுதிகள் இருக்கு. இப்ப வந்து 40 சீட்டை தாண்டும் அப்படின்னு சொல்லி நேற்று கருத்து கணிப்பு வரைக்கும் சொல்லியிருக்காங்க. இனி நாளை இன்னும் 2 நாள் கழிச்சு நமக்கு கருத்து கணிப்புகள் வரும். அது வரும்போது இன்னும் மேல ரைஸ் ஆகும் அப்படின்னு தான் கருத்து கணிப்பு வல்லுநர்கள் சொல்றாங்க. மிகப்பெரிய ஆத்தர்ஸ், அதாவது நியூஸ் ரீடர்ஸ் எல்லாருமே வந்து இதை வந்து ஆணித்தரமா சொல்றாங்க. இப்ப இறங்குமுகமா இருக்கும்போது ஒரு கொலை குற்றத்தை கூட ஈஸியா வந்து ஒரு தண்ணியில விஷத்தை கலந்துட்டாங்க. இப்ப திருப்பி கேட்கறதுக்கு இப்ப தேர்தல் ஆணையம் அவங்கள்ட்ட வந்து கேட்டிருக்காங்க, எனக்கு விளக்கம் கொடுங்கன்னு சொன்னதுக்கு உடனேவும், ஓ நீங்க வந்து ரிட்டையர்ட் ஆக போறீங்க, அதனாலதான் என்னட்ட வந்து நீங்க கேள்வி கேட்கறீங்களா, அப்ப இவர் என்ன குற்றச்சாட்டு சொன்னாலும் தேர்தல் ஆணையம் கேள்வி கேட்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறாங்க. இன்னும் 2 நாள்ல என்னை நீங்க அரெஸ்ட் பண்ணுவீங்கன்னு எனக்கு தெரியும் அப்படிங்கிறாரு. இது எதுக்காக அப்படி சொல்றாங்கன்னா, அதாவது அவரை அரெஸ்ட் பண்ணிட்டாங்கன்னா மக்கள்கிட்ட வந்து ஒரு அனுதாபம் ஏற்பட்டுரும், அதனால நம்ம ஓட்டு வாங்கி ஜெயிச்சிடலாம் அப்படின்னு இவர் நினைக்கிறாரு. ஆனா வந்து என்ன சொல்றாங்கன்னா, பிஜேபியில இருக்க கட்சிக்காரங்க இப்ப அவரை எதுவும் நீங்க டச் பண்ணாதீங்க, எலெக்ஷன் முடியட்டும், 6ஆம் தேதிக்கு மேல அவரை நீங்க எது வேணாலும் பண்ணிக்கங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா அவர் மேல இருக்க குற்றச்சாட்டுக்கு அவர் வந்து விளக்கம் கொடுக்க வேண்டியது அவருடைய கடமை. இப்ப மக்கள் எல்லாமே ஒரு சாதாரண மக்கள் வந்து தவறா புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா, ஓ ஹரியானா மக்கள் நம்ம எல்லாம் சாகுறதுக்கு விஷ வச்சிருக்காங்க போலன்னு புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா, அப்ப அந்த 2 மாநிலத்தில் ஒரு சகோதரருக்குள்ள எவ்வளவு ஒரு மனக்கசப்பை ஏற்படுத்தும் கூட ஒரு சுத்த அறிவில்லாத ஒரு புத்தி இல்லாத ஒரு முதலமைச்சரா தான் நான் பாக்குறேன். இது வந்து ரொம்ப வருத்தமா வந்து அந்த மாநில மக்களை வந்து பேசுறாங்க, இப்படி எங்க மேல வந்து இவ்வளவு பெரிய குற்றச்சாட்டை இருந்தாலும் வச்சுட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து இப்ப ரன்னிங்ல போய்கிட்டு இருக்கு. இன்னும் 2 நாள் கழிச்சு என்ன தகவல் வருதுன்னு நம்ம கண்டிப்பா பார்ப்போம். ஜெய்ஹிந்த், ஜெய் பாரத்.